இதுல இந்த ஜல்லிக்கட்டு காளையை வந்து ஒரு அது நிக்கிற அளவுக்கு தான் அவங்க கொடுத்துருக்காங்க. ஏன்னா நீங்க அது மோத சமயமே தெரியுது, அது ஒரு நிமிந்து நின்று மோத முடியல, அது காலை வச்சு அடிக்க முடியல. இது எல்லாமே இல்லாத பட்சத்துல அது வெயிலே நின்றுகிட்டு அப்புறம் மழையிலே நினைஞ்சுக்கிட்டு நிக்க சமயம் அதுங்களுக்கே ஒரு ஸ்ட்ரெஸ் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு, அது நிலையா நின்றுட்டு இருக்க மாடு, அந்த ஜல்லிக்கட்டு மாலைக்கு அந்த மாடு கிட்ட வந்தோடனே அது ஏதோ ஒரு ஒரு கோபம் வரதான் செய்யும். அடுத்த மாநாடு என்ன இருக்கும், நாய் பூனைக்கு வைப்பாங்க, வளர்க்கக்கூடிய நாய் பூனை செல்ல பிராணிகள்.
ஓ, வீட்டுல வளர்த்தக்கூடிய செல்ல பிராணிகளுக்கு ஒரு மாநாடு.
இப்போ பார்த்தீங்கன்னா நயன்தாரா ஒரு நல்ல நாய் வளர்த்துட்டு இருப்பாங்க, கீர்த்தி சுரேஷ் ஒரு நல்ல ஒரு நாய் வளர்த்துட்டு இருப்பாங்க. அப்படி நடிகையெல்லாம் நல்ல ஃபெமிலியரான நாய்களை வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த நாய்கள்லாம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் விலை மதிப்புள்ள நாய்கள். உடனே இந்த நாய்களை வச்சு இப்போ நம்ம ஒரு மாநாடு நடத்தினா இன்னும் விளம்பரம் நிறைய கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் எப்படியும் ஒரு அவங்க ஒரு ஏழு எட்டு மணிக்கிட்ட இல்லை ஒரு ஒன்பது பத்து மணிக்கே கொண்டு வந்து அந்த மாடை அங்கே சேர்த்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. பயங்கர வெயில், அந்த வெயிலில் அவ்வளோ நேரம் அந்த நின்ன மாடுகளுக்கு தண்ணி எங்கே நீங்கள் காட்டினீங்க, இல்லை அந்த மாடுகளுக்கு உணவு எங்கே வைக்கப்பட்டுச்சு, இதெல்லாம் பெரிய கேள்வியாக இருக்குது. அதில் ஒரு நீங்கள் செய்தியை பார்த்தீங்கன்னா அப்போ மழை பெஞ்சிச்சு, மாடுகள்லாம் சத்தம் போடுது. அப்போ ஒரே நிலையில தான் அந்த மாடு நிற்கணும். இது வந்து மேய்ச்சல் உரிமையை கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னை விளம்பரப்படுத்துறதுக்காக ஒரு உயிரினங்களை வந்து கொடுமைப்படுத்தின மாதிரி உருவாகுது. அப்போ அது கேள்வி வரதானே செய்யும். அதை அவங்க கண்டிப்பாக அதை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு அந்த அமைப்புகளை சார்ந்தவங்க செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொள்ள நம்மோடு இணைந்திருப்பவர் எழுத்தாளர் இன்பா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வெற்றிகரமாக ஆடு மாடுகளுக்கான உரிமை கோரி மாநாடு நடத்தி முடிச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியுடைய உழவர் பாசறை இதற்கு ஏற்பாடு செய்திருந்தாங்க. இந்த மாநாட்டை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் ஆடு மாடுகள் அதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு ஒரு ஆயிரக்கணக்கான ஆடு மாடுகள் அங்கு அடைத்து வைக்கப்படுகிறது. இந்த பக்கம் நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாமே இருந்து ஒரு மாநாடு நடத்தப்பட்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நம்ம நாகரிகமான உலகத்தில் பயணிக்கிறோமா இல்லை கொஞ்சம் மாற்று களத்தில் போகிறோமாங்கிற ஒரு எண்ணம் தான் மனசுக்குள்ளே வருது. இப்போ வந்து மாட்டு மேய்ச்சல் உரிமைக்கான மாநாடு இந்த மாநாடு. அதை வந்து சீமான் அவங்க எடுத்திருக்காங்கிறச்சுமே அதில் எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், ஏதோ ஒரு புதுசாக ஏதோ சொல்ல போகிறார் அப்படின்னு. அந்த மாடு மேய்ச்சலுக்கான உரிமைங்கிற சமயம் வந்து அந்த மேய்ச்சல் எங்கே நடத்தணும்னா மனிதர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிலங்களில் தான் நடத்தணும். மனிதர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மாடுகளுக்கு மனிதர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்க நிலத்தில் நடத்தப்படணும். இதுதான். அப்போ அறிவு பூட்ட வேண்டியது யாருக்குன்னா மனிதர்களுக்கு தான், மாடுகளுக்கு இல்லை. அப்போ அந்த போராட்டம் நடத்தணும். இங்கே மேய்ச்சல் நிலம் எங்களுக்கு இல்லை, இந்த பால் வளமெல்லாம் குறைஞ்சு போகுது, இந்த மாடுகள் வந்து இங்கே ஒரு மேய்ச்சல் நிலம் இல்லாத ஒரு சூழல் இருக்க சமயம் நீங்கள் வெளிநாட்டில், அதாவது ஆந்திரா போன்ற வெளி மாநிலங்கள்லேருந்து நீங்கள் மா பால் வாங்குறீங்க, இதை தடுக்கணும், இங்கே உள்ள மேய்ச்சலை நீங்கள் உரு உருவாக்கணும்னு சொல்லணும்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், ஒரு ஐம்பது அறுபது மாடை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்து முதலமைச்சர் இருக்கக்கூடிய அந்த கோட்டைக்குள்ள போயிருக்கலாம். இந்த மாட்டுக்கு நீங்க மேய்ச்சல் எல்லாம் கொடுங்க, நாங்க அந்த மாடை காப்பாற்றணும் அப்படிங்கிறத ஒரு போராட்டமா அறிவிச்சிருக்கலாம். இல்ல எடப்பாடி பழனிசாமி அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கலாம். இல்ல சென்னைக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல நான் ஐம்பது நூறு மாடோட வருவேன், என்னுடைய போராட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இது பக்காவா பாத்தீங்கன்னா என்னன்னா, ஒவ்வொரு கட்சியை சார்ந்தவங்களும் இப்போ ஒரு ஒரு பயணம் எடுக்கிறாங்க. முதலமைச்சரை பொறுத்த மட்டும் அவர் மக்களை சந்திப்பதற்காக ஒரு பயணம் போயிட்டு இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவங்க வந்து நாங்க தமிழகத்தை காக்க போறோம், மக்களை பா பாதுகாக்கிறோம்னு சொல்லி அவங்க ஒரு நட இது ஒரு பயணத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த கேமராவோடைய அனைத்துமே டிஃப்ரெண்ட் சைட்ல திரும்பிடுச்சு, தாம் பக்கம் எதுவுமே இல்லை. அப்போ நம்ம வித்தியாசமா சிந்திச்சாதான் நம்மளை பத்தி நாலு பேர் பேசுவான் அப்படிங்கிற ஒரு களத்தை எடுத்துக்கிட்டு அவர் வித்தியாசமா என்ன பண்ணலாம்னு யோசிச்சிருக்காரு. இப்போ ஆடு மாடுகள் வந்து நம்ம கொண்டு வந்து அடைச்சிருவோம், அடைச்சி அதுக்கு மேய்ச்சல் உரிமைக்காக கேட்போம். நீங்க பாத்தீங்கன்னா இப்போ வந்து அந்த bluecross எல்லாம் சொல்றாங்க, அந்த விலங்குகள் பாதிக்கப்பட்டா அதுக்கு உடனே எடுத்து கேள்வி கேட்கக்கூடியவங்க. இப்போ பாத்தீங்கன்னா காலையில எப்படியும் ஒரு அவங்க ஒரு ஏழு எட்டு மணிக்கிட்ட இல்லை ஒரு ஒன்பது பத்து மணிக்கே கொண்டு வந்து அந்த மாடை அங்கே சேர்த்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. பயங்கர வெயில், அந்த வெயில்ல அவ்வளவு நேரம் அந்த நின்ன மாடுகளுக்கு தண்ணி எங்க நீங்க காட்டினீங்க, அல்ல அந்த மாடுகளுக்கு உணவு எங்க வைக்கப்பட்டுச்சு, இதெல்லாம் பெரிய கேள்வியா இருக்கு. அதுல ஒரு நீங்க செய்தியை பாத்தீங்கன்னா அப்ப மழை பெஞ்சிச்சு, மாடுகள்லாம் சத்தம் போடுது. அப்போ அவ்வளவு நேரம் வெயில நின்ன மாடுகள் அந்த மழையில பெய்யச்சமே அது இன்னும் அந்த உடம்புக்கு வந்து அது கேடு விளைவிக்கக்கூடியது. அப்ப நீங்க இது இவ்வளவு மாடுகளை கஷ்டப்படுத்தி மாடுகளுக்கு மேய்ச்சல் உரிமை கேட்கிறேன் அப்படிங்கிறதே ஒரு நெருடலா இருக்கு. இது ஒரு அரசியல் சித்தாந்தத்திற்கு இது உகந்ததா என்கின்ற ஒரு கேள்வியை இது எழுப்பிடுது சார்.
இப்போ இந்த நீங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது அங்கு ஆடு மாடுகளை பொறுத்த வரைக்கும் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. வெயில் கொடுமையில வந்து மாடுகள் வந்து அவஸ்தைப்பட்டிருக்கிறது. மழை வேற வந்து ஒரு ஆஃப் அன் அவருக்கு மேல மழை அடிச்சுக்கிறது அப்படின்னு சொல்றீங்க. அப்போ இந்த ஆடு மாடுகளை சித்திரவதைக்கு உள்ளாக்கியது அப்படிங்கிற அடிப்படையில சீமான் மீது அமைப்புகள் வழக்கு தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் நிறைய இருக்கு, வழக்கு தொடர்றதுக்கான வாய்ப்புகள். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்க நம்ம தெருவில் போறோன்னு வச்சோங்களேன், ஒரு தெருநாய் போகுதுன்னு வச்சோங்க. அந்த தெருநாய் வந்து நம்ம காலையிலேருந்தே அந்த தெருநாய்க்கு தண்ணி கிடைக்கலன்னா அது நாக்க தொங்க போட்டு எங்கேயாவது ஒரு ஓடையில கிடையிலையோ இல்லை சாக்கடையிலையோ போய் தண்ணி குடிச்சு அது அப்புறம் தான் அது ரிலாக்ஸ் ஆகுது. இது நம்ம நேரடியாக கண்ணில் பார்க்கக்கூடியது. இது நீங்க காலையில ஒரு மூணு எப்படியோ ஒரு பன்னெண்டு மணிக்கா நீங்க அந்த மாடை கொண்டு போய் அங்கே எல்லாருமே சேர்த்துருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துல இருந்து நீங்க ஆயிரம் ரூபா அஞ்சூறு ரூபா கொடுத்து மாடை நீங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க. இந்த மாடை நீங்க அப்படி அஞ்சூறு ரூபா ஆயிரம் ரூபா கொடுத்து கூட்டிட்டு வந்து இப்படி ஒரு இடத்துல அடைச்சு அந்த மாடுக்கு அங்க தண்ணி வசதி செய்யப்பட்டிருந்தா அல்லது அவங்களுக்கு அந்த மாடுகளுக்கான உணவுகள் வசதி செய்யப்பட்டிருந்தா இது எதுவுமே அங்க வந்து தெளிவா இல்லை. ஏதோ ஒரு சுத்தி அடைச்சிருக்காங்க, அடைச்சி மாடுகளை கொண்டு நிறுத்தியிருக்காங்க. அந்த மாடுகள் இப்படி நிற்க மாட்டுக்கு அடுத்த மாட்டுக்கும் இடையில இடைவெளியே இல்லை. அப்போ ஒரே நிலையில தான் அந்த மாடு நிக்கணும். இது வந்து மேய்ச்சல் உரிமையை கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னை விளம்பரப்படுத்துறதுக்காக ஒரு உயிரினங்களை வந்து கொடுமைப்படுத்தின மாதிரி உருவாகுது. அப்போ அது கேள்வி வரதானே செய்யும். அதை அவங்க கண்டிப்பா அந்த கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு அந்த அமைப்புகளை சார்ந்தவங்க செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இதை வந்து ஒரு இப்ப செலவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆயிரம் ரூபா கொடுத்து அதில் அவங்க பேட்டி கொடுத்தவங்களே சொல்றாங்க, எனக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க, அவருக்கு அஞ்சூறு ரூபா கொடுத்தாங்க ஆடுகளுக்குன்னு. இது பேசாம அவர் ஒரு அந்த மாடு மாடு வளர்க்குறவங்களுக்கு இந்தா நீ ஒரு மாடை வச்சு இன்னும் எக்ஸ்ட்ரா வள, நீ ஒரு மாடை வச்சு வள, இதற்கெல்லாம் நான் நாம் தமிழர் இயக்கம் வந்து உனக்கு இது வளர்த்துக்க அப்படின்னு சொல்லியிருந்தா அது வந்து ஒரு மாற்று சிந்தனைன்னு சொல்லலாம். ஒரு அதாவது மாடு வளர்ச்சியும் அதை எல்லாத்தையும் நம்ம விவசாயம் சார்ந்ததுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு சொல்லலாம். இது அவ்வளோ மாடையை அடைச்சி வச்சுக்கிட்டு நானும் மா மேலே நின்று பேசுவேன், அங்கே இவங்க அந்த நிர்வாகிகள் அங்கே உட்காருங்க, இதெல்லாம் சொல்லிக்கிட்டு அவர் பேசச்சமே மாடு கத்துது, அவர் மாலை போடச்சமே மாடு எட்டி உதைக்குது, இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இது பார்க்கச்சமே வந்து ஒரு டிப்பிக்கல் ஒரு காமெடி டிராமா பார்த்த மாதிரி இருக்கு.
இப்போ இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஆடு மாடுகளுக்கான உரிமைக்கான ஒரு மாநாடாக சீமான் இதை எடுத்த ஏற்பாடு செய்து நடத்தியிருக்காங்களா, அல்லது வந்து மீடியா போக்கஸுக்கான ஒரு மாநாடு அப்படின்னு பார்க்கலாமா?
ஒட்டுமொத்தமா இதை பார்த்தா அந்த பனையேறின விஷயமே அது ஒரு பார்த்தீங்கன்னா அதே ஒரு விளம்பரம் தான். எப்படின்னா பனை ஏறுறது வந்து ஒரு பெரிய கலை. அதில் வந்து நம்ம சாதாரணமாக உங்களுக்கு தெரியும், நீங்கள் தென் தமிழகத்தை சார்ந்தவங்க, சாதாரணமாக நம்ம வந்து பனை மரத்தில் ஏற முடியாது, நெஞ்சு எல்லாமே பிஞ்சு போயிடும். அது ரொம்ப அந்த திறன் வாய்ந்தவங்க தான் அதில் ஏற முடியும். அதுக்கு இவங்க ஏற போகிறாங்கிறதுக்காக முதல்லயே கட்டையெல்லாம் கட்டிட்டாங்க. கெட்டிக்கிட்டு அந்த பனை மரத்தில் இருக்கக்கூடிய அந்த சைடில் அந்த மட்டைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இது மாதிரி இருக்கும், அரும்பு மாதிரி இருக்கும், அதுதான் உடம்பை கிழிக்கும். அதையெல்லாம் பக்காவை செதுக்கி அழகாக கெட்டி விட்டாங்க. கெட்டி விட்டு தான் இவங்க மேலே ஏறுறாங்க. இது பனையேறி நான் ஒரு பெரிய மாற்றத்தை கல் இதை உருவாக்குறேன் அப்படின்னாங்க. ஆனால் அந்த கல் வந்து அது உடனே தமிழ்நாடு வந்து கல்லை திறந்து விட்டுச்சா? இல்லை, அது வந்து ஒரு நாள் கூத்து, அது நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது அப்போ அதில் நமக்கு கொஞ்சம் நல்ல பப்ளிசிட்டி கிடச்சிச்சு. அடுத்து நமக்கு இப்போ யாருமே நம்மளை பார்க்கல, அப்போ அடுத்து நம்ம ஒரு பப்ளிசிட்டிக்கு இறங்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? ஆடு மாடு மாநாடு வச்சிருக்கோம். கொஞ்சம் நாள் முருகரை சொல்லிட்டு தெரிஞ்சாங்க, அதுக்கப்புறம் முருகரை பிஜேபி கையில் எடுத்துக்கிச்சு. இது இந்த ஒரு கலக்கம் மாறினா அப்போ நம்ம இவன் அடுத்ததுக்கு எதை எடுக்க போகலாம்? அப்போ ஒன்றுமே இல்லை, இவங்களே எடுத்துக்கிடுவோமே, இவங்க இவங்கள்ட்ட கேள்வி கேட்க யாரும் இல்லை, இவங்க நாங்கள் ஏன் எங்களை ஏன் கூட்டி ஒன்று அடைச்சிருக்கேன்னு அதுங்க கேள்வி கேட்க போவார், இவங்களே எடுத்துக்கலான்னுட்டு. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதை பற்றி விவாதிக்கக்கூடிய ஒரு களத்துக்கு வந்துட்டோமா? அப்போ இந்த ஒரு பப்ளிசிட்டி அவங்க கிளீனாக அதை கிரியேட் பண்ணிட்டாங்க.
இப்போ இந்த ஆடு மாடுகளுக்கான மேய்ச்சல் உரிமை கோரி மாநாட்டை பொறுத்த வரைக்கும் இப்ப சீமான் அவர்கள் நடத்தி முடிச்சிருக்காங்க. அப்ப அடுத்து வந்து சீமான் என்ன மாநாட்டை நடத்துவாங்க? ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் நீங்க சொன்னது போலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்பாற்ற தமிழகத்தை மீட்க அப்படின்னு சொல்லி ஒரு பயணத்தை நடத்திட்டு இருக்காங்க. ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பயணத்தை நடத்திட்டு இருக்காங்க. இப்படி நடத்த நடத்தக்கூடிய சூழ்நிலையில நாம் தமிழர் சீமான் அவர்களுடைய அடுத்த கட்டம், அடுத்த மாநாடு எப்படி இருக்கும்?
அடுத்த மாநாடு என்ன இருக்கும்? நாய் பூனைக்கு வைப்பாங்க, வளர்க்கக்கூடிய நாய் பூனை செல்ல பிராணிகள்.
ஓ, வீட்டுல வளர்த்தக்கூடிய செல்ல பிராணிகளுக்கு ஒரு மாநாடு.
இப்போ பார்த்தீங்கன்னா நயன்தாரா ஒரு நல்ல நாய் வளர்த்துட்டு இருப்பாங்க, கீர்த்தி சுரேஷ் ஒரு நல்ல ஒரு நாய் வளர்த்துட்டு இருப்பாங்க. அப்படி நடிகையெல்லாம் நல்ல ஃபெமிலியரான நாய்களை வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த நாய்கள்லாம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் விலை மதிப்புள்ள நாய்கள். உடனே இந்த நாய்களை வச்சு இப்போ நம்ம ஒரு மாநாடு நடத்தினா இன்னும் விளம்பரம் நிறைய கிடைக்கும். உடனே போய் சரி எல்லா நாய்களுக்கும் பூனைகளுக்கும் அதுக்கு இன்னொரு பப்ளிசிட்டி வரணும். கிராம எல்லா வீட்லேயும் ஒரு பூனை வளர்ப்பாங்க, ஒரு நாய் வளர்ப்பாங்க. பரவாயில்லப்பா நம்ம நாய்க்காக சீமான் பேசுறாரு அப்படின்னுட்டு மக்கள் நினைக்கிறதுக்கு ஒரு களமா இருக்கும். அதற்கான முயற்சிகளை அடுத்து அவங்க கட்சி கூடி அதுக்காக ஒரு உழவர் பாசறையோ இல்லை நாய்கள் பாசறையோ எதையோ ஒன்று உருவாக்கி அவங்க அதுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம அடுத்தது அதை அதை குறித்த செய்திகளும் பரபரப்பாக அவங்க சைட்லேருந்து வரணும். நம்மளும் அதை சார்ந்து இப்படி ஒரு பேசுறதுக்கான ஒரு களத்தையும் எடுக்கிறதுக்கு இருக்கும்.
இப்ப இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்கள் ஜல்லிக்கட்டு காளைக்கு மாலை அணிவிக்க சொல்றாங்க. அந்த காளையை பொறுத்த வரைக்கும் திமிரி எழுகிறது, மாலை போட முடியாத ஒரு சூழல் உருவாகுது. நீங்க ஏற்கனவே சொன்னீங்க, அந்த இதுல அடைத்து வைக்கப்பட்டதுனால பல மணி நேரம் விலங்குகள் அடைத்து வைக்கப்பட்டதுனால விலங்குகளுக்கே சித்திரவதை அப்படிங்கிற கருத்துக்களை முன் வச்சீங்க. இந்த சித்திரவதையின் வெளிப்பாட்டை தான் அந்த ஜல்லிக்கட்டு காளை சீமான் அவர்களிடத்துல காண்பித்திருக்கிறதா?
ஒரு பெரிய கூட்டத்தை பார்க்கச்சுமே மாடுகள் மிரண்டு போகுது. இப்போ ஒன்று சில கலர்கள் வந்து மாடுகளுக்கு ஒத்து வராது. அதனால தான் அங்கே கிராமங்களில் வந்து இந்த கலரை மாட்டுக்கிட்ட கொண்டு போகாத அப்படிம்பாங்க. இது ஒரு பெரிய கூட்டம் திரண்டு இருக்கு. அங்கே எல்லா மாடுகளையும் அடைச்சிருக்கோம். அதில் ஒவ்வொரு மாடும் சத்தம் போட்டுட்டு இருக்கு, ஆடுகள் சத்தம் போட்டுட்டு இருக்கு. இதுல இந்த ஜல்லிக்கட்டு காளையை வந்து ஒரு அது நிக்கிறதுக்கு அளவுக்கு தான் அவங்க கொடுத்துருக்காங்க. ஏன்னா நீங்க அது மோத சமயமே தெரியுது, அது ஒரு நிமிந்து நின்று மோத முடியல, அது காலை வச்சு அடிக்க முடியல. அப்ப அது ஒரு குறிப்பிட்ட இதுக்குள்ளதான் கட்டி வச்சிருக்காங்க. அது எவ்வளவு நேரமா அங்க கட்டி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியாது. இப்போ நம்ம ஒரு கட்சி மீட்டிங் போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாநாடு நடக்குது, கட்சி தொண்டர்களையே ஒரு மூணு மூன்றரை ரெண்டு மணில இருந்தே உட்கார வச்சிருவாங்க. தலைவர் வந்து ஒரு ஏழு மணிக்கு தான் வருவாங்க. அப்ப இந்த ஏ தொண்டர்களே ஏழு மணில இருந்து உட்கார சமயம், இந்த ரெண்டு மணில இருந்து உட்கார சமயம் இந்த வாயில்லா ஜீவன்களை எத்தனை மணில ஒரு கார்ல கொண்டு வந்து இறக்கணும், லாரியில கொண்டு வந்து டிராக்டர்ல கொண்டு வந்து இறக்கணும், இதெல்லாம் ஒழுங்குபடுத்தணும் அப்படிங்கிற சமயம் காலையிலேயே அதை கொண்டு வந்திருக்கணும். அப்ப காலையில இருந்தே அது அங்க நின்றுட்டு இருக்க சமயம் அதுக்கு அவங்க உணவு கொடுத்துருக்க மாட்டாங்க. கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பு இல்லை, அதுக்கான தண்ணி வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இது எல்லாமே இல்லாத பட்சத்துல அது வெயிலே நின்றுகிட்டு அப்புறம் மழையிலே நினைஞ்சுக்கிட்டு நிக்க சமயம் அதுங்களுக்கே ஒரு ஸ்ட்ரெஸ் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு, அது நிலையா நின்றுட்டு இருக்க மாடு, அந்த ஜல்லிக்கட்டு மாலைக்கு மா அந்த மாடு கிட்ட வந்தோடனே அது ஏதோ ஒரு ஒரு கோபம் வரதான் செய்யும். அப்படிதான் அந்த நிலைமை நடந்திருக்கு.
இப்போ பாத்தீங்க அப்படின்னா அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மாநாடு நடத்தினாலும் அங்க வரக்கூடிய தொண்டர்களுக்கு, கட்சியினருக்கு, மக்களை பொறுத்த வரைக்கும் குவார்டர் பாட்டில், பிரியாணி, தலைக்கு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா அப்படின்னு கொடுத்து தான் கூட்டத்தை கூட்டுறாங்க. இதை வந்து நாம செய்தி வாரியாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்ப சீமான் அவர்கள் நடத்தின மாநாட்டுக்கும் பாத்தீங்கன்னா செய்தியில தெரிவிக்கிறாங்க, எனக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க ஒரு மாட்டுக்கு, ஐநூறு ரூபா கொடுத்தாங்க ஒரு ஆட்டுக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ரெண்டுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருப்பதாக தென்படலையே, இதை எப்படி பார்ப்பது?
இல்ல, இதுல வித்தியாசமே இல்லை. எப்படின்னா அவங்க வந்து எனக்கு விளம்பரம் வரணும், அந்த விளம்பரத்துக்கு வந்து நான் இப்போ ஒரு ஒரு சென்னை ஃபுல்லாக இல்லை தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு போஸ்டர் அடிச்சு ஓட்டினாலே இவ்வளோ ரூபா செலவாகுது. இல்லை அதுக்கான மக்களை திரட்டன்னா கூட அதுக்கு மைக் செட்டு இதெல்லாமே வச்சு அதுக்கு ஒரு பெரிய க்ரௌடு நம்ம செலவு பண்ண வேண்டியிருக்கு. இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக நம்ம அந்த அந்த செலவு போல தான் இதையும் இவங்க செலவு பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து பிரியாணி இதெல்லாமே கொடுத்து கூட்டம் கூட்டுவாங்க. நம்ம சொல்லுவாங்க நாங்கள் யாரையுமே காசு கொடுக்காம கூப்பிடுறோம் அப்படிங்கிறது எல்லா கட்சியுமே சொல்லக்கூடியது. ஆனால் அதற்கான களங்களை எடுத்துட்டு தான் அவங்க பயணிச்சிருக்காங்க. இப்போ இங்கே நடந்தது அதுதான் நடந்திருக்கு. அந்த அதில் பேசின நிறைய பேர் சொல்லிட்டாங்க, எனக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க, நான் ஐம்பது மாடை கொண்டு விட்டுருக்கேன். அப்போ ஆயிரம் ரூபா ஒரு மாட்டுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா ஐம்பது மாட்டுக்கு அவருக்கு ஐம்பதாயிரம் ரூபா போயிடுச்சு. அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா அங்கே கொண்டு விட்டுருக்க அத்தனை மாட்டுக்குமே அவங்க இவ்வளோ பணம் அங்கே செலவு பண்ணப்பட்டிருக்கு. இந்த பணத்தை வந்து அவங்க வந்து இந்த மாடு வளர்ப்புக்கு ஒரு அறிவுபூர்வமான படிப்பினை எப்படி கொடுப்பது, அந்த மக்களுக்கு, கிராம மக்களுக்கு போய் ஒரு ஆடு வளர்க்கணும்னா நம்ம என்னென்ன முயற்சிகள் எடுக்கலாம். அது இப்போ நம்ம மேய்ச்சல் நிலம் இல்லை, அப்போ மேய்ச்சல் நிலம் இல்லாத பட்சத்தில் வந்து நம்ம அதற்கு இயற்கையா எப்படி என்னென்ன உருவாக்கி இந்த மாடுகளை வளர்ப்பதற்கான களத்தை எடுக்கலாம். உங்க வீட்டு பக்கத்துல இப்ப சில மாடி தோட்டம் எல்லாம் வைக்கிறாங்க, அதே மாதிரி உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாடை எப்படி வளர்க்கலாம், இது போன்ற அறிவு சார்ந்த விஷயங்களை எடுத்துக்கிட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கலாம் அந்த இவங்க இப்ப செலவுக்கான பணத்தை. ஆனா அந்த பணத்தையும் செலவு கொடுக்காம இவங்க அதை செலவு பண்றோம்னு சொல்லிட்டு இவ்வளவு மாடை வலுக்கட்டாயமா கூட்டிட்டு வந்து இதுல எத்தனை மாடு அங்கங்க ஒரு இடத்துல கொண்டு வந்த மாடுகள் எத்தனை மாடு அந்த இறக்குற இடத்துல காலில் அடிபட்டுச்சு, எத்தனை மாடு இதெல்லாம் பாதிப்படைஞ்சு, இதெல்லாம் நமக்கு தெரியாது. அதுக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லை. இப்ப எந்த ஊடகங்களும் அதை போய் எடுக்குமாங்கன்னு தெரியாது. அப்ப இதெல்லாம் கொண்டு வந்து இவ்வளவு செலவு பண்ண நீங்க ஒரு அறிவுபூர்வமான சிந்தனை இல்லாமல், அதாவது எப்படி சொல்லுவீங்கன்னா அடிக்கடி சிலர் நம்ம நம்ம நண்பர்கள்ட்ட பேசுன்னு சொல்லுவாங்க, என்னடா நீ திருப்பியும் கற்காலத்துக்கு போயிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல இவங்க வந்து நாகரிகமான அரசியல் அப்படிங்கிற போர்வையில வந்து மாடுகளுக்கான உரிமையை கேட்கிறோம், மேய்ச்சல் உரிமையை கேட்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு களத்தை எடுத்துக்கிட்டு ஒட்டுமொத்தமா ஒரு பின்தங்கிய நிலைக்கு கொண்டு போறதுக்கான ஒரு களமாகத்தான் இதை நம்மால பார்க்க முடியுது. வினை அதாவது விரயமான செலவுகள், அங்க துன்பப்படுத்தப்பட்ட ஆடு மாடுகள், ஒரு தலைவர் வந்து நான் காட்டு அதை காட்டு பகுதியில் இதை செலக்ட் பண்ணி இந்த இடத்துல நான் பேசுறேன்றாரு. ஆனா அவர் பேசுனது எப்ப பேசுறாரு? நைட்டு பேசுறாரு. அப்ப நீங்க அந்த மாடுகள் இருக்க அந்த நேரத்திலே பேசியிருந்தீங்கன்னா வெயில்ல நின்று நமக்காக நின்று பேசுறா இருப்பான்னு ஒரு எண்ணம் இருக்கலாம். இது எல்லாமே ஒட்டுமொத்தமா ஒரு நடத்தப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு திட்டமிட்ட பனையேறும் நாடகத்தை போன்று இதுவும் ஒரு நாடகம் என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கணிப்பு.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.